Hi friends, welcome back to Magesh Premavathi channel. இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, ஒரு குட்டியா ஒரு ஸ்டோரி தான் எடுத்துட்டு வந்திருக்கேன் உங்களுக்காக. எக்ஸாம்பிள் ஸ்டோரினே சொல்லலாம். அந்த காலத்துல பெரியவங்க சொல்லுவாங்களே ஒரு பழமொழி, விளையாட்டு வினையாகம் சொல்லிட்டு, அதே மாதிரிதான் இந்த எக்ஸாம்பிள் எடுத்துட்டு வந்திருக்கேன். இந்த ஸ்டோரி பாத்தீங்கன்னா, நாங்க இருந்த வீட்டு பக்கத்துல ஒரு பக்கத்து வீட்டுல ஒருத்தவங்க இருந்தாங்க. அந்த அங்கிள் வந்து வீடு கட்டுற கொளுத்து வேலைக்கு, மேஸ்திரின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த வேலைக்கு போயிட்டு இருந்தாரு. எப்பவுமே நல்லா வேலைக்கு போவாரு. அந்த சண்டே ஒரு நாள் மட்டும் நல்லா ஃபுல்லா குடிச்சிட்டு வந்து அவர் என்ஜாய் பண்ணுவாரு. அவர் லீவை அப்படி என்ஜாய் பண்ணுவாரு. அவருக்கு வந்து மூணு பசங்க, மூணு ரெண்டு பையன் ஒரு பொண்ணு. அந்த ஆன்ட்டி வந்து எவ்வளவுதான் சொன்னாலுமே சரி, அந்த அங்கிள் வந்து எடுத்துக்கவே மாட்டாரு, காதுலயே வாங்கிக்க மாட்டாரு. ஒரு நாள் இப்படியே போயிருக்கும் போது ஒரு நாள் வந்து என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, அந்த ஆன்ட்டி வந்து இவரை வந்து கொஞ்சம் மிரட்டணும், இவர் வந்து நம்மளுக்கு சரிப்பட்டு வர மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சும்மா விளையாட்டுக்காக அந்த அங்கிள் எழுந்து காப்பாத்திடுவாரு அப்படின்னு நினைச்சிட்டு அந்த ஆன்ட்டி வந்து விளையாட்டுக்காக தூக்கு மாட்டிக்கிட்டாங்க. தூக்கு மாட்டிருக்கும் போது அவங்க வந்து அவங்க ரெண்டு கையுமே இப்படியே வச்சுக்கிட்டு தான் சுருக்கு போட்டு இருந்தாங்க. பட் அப்படி இருந்துமே அவங்களுக்கு வந்து நரிச்சு நாக்கு வந்து இவ்வளவு தூரம் தொங்கிடுச்சு. அப்ப வந்து வீட்டுல யாருமே இல்ல, அந்த அங்கிள் தான் படுத்துட்டு இருக்காரு. எழுந்து காப்பாத்திடுவாருன்னு சொல்லிட்டு இருந்துமே கீழேயே பாத்துட்டு அந்த அங்கிளை எழுப்பலான்னு ட்ரை பண்ணியிருக்காங்க. அப்படி இருந்துமே அந்த அந்த அங்கிளை எழுப்ப முடியல அந்த ஆன்ட்டியால. அவங்க சின்ன பொண்ணு வந்து பார்த்துட்டு போயிட்டு அவங்க அண்ணன் கிட்ட எல்லாம் போயிட்டு இந்த மாதிரி சொல்லிட்டு கூட்டு வந்திருக்கா. இந்த மாதிரி அம்மா இந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு வந்திருக்கா. கூட்டு வரும்போது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஏ நாங்க பக்கத்து வீடு தானே, எங்க அப்பாவும் போய் பார்த்திருக்காரு. அப்ப பார்க்கும் போது என்ன ஆச்சுன்னா, உயிர் இருக்கு, உயிர் இருந்து நாக்கு வந்து இவ்வளவு தூரம் தொங்கிடுச்சு அந்த ஆன்ட்டிக்கு. அப்படி இருந்துமே எல்லாருமே ஆம்புலன்ஸ்ல கூட்டு எடுத்துட்டு போய் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துட்டு இருந்தோம். ஒரு ரெண்டு நாள் வந்து நல்லா இருந்தாங்க அந்த ஆன்ட்டி. நானும் என்னடா ஆச்சு அப்படின்னு எங்க அம்மாவும் கேட்கும் போது அவன் சொன்னா, நல்லாதான் ஆன்ட்டி இருக்காங்க, சாப்பிடுறாங்க, நல்லாதான் இருக்காங்க அம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பையன் வந்து சொல்லும் போது சரி வந்துருவாங்க வீட்டுக்கு அப்படின்னு தான் நினைச்சிருந்தோம். கடைசியில பாத்தீங்கன்னா காலையில வந்து அவங்க வந்து இறந்துட்டாங்க அப்படின்னு ஒரு நியூஸ் வந்தது. அப்ப வந்து ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. என்ன ஒண்ணுன்னு பாத்தீங்கன்னா, அந்த ஆன்ட்டி எழுப்பி நம்ம ஹஸ்பண்ட் வந்து இனிமே நம்ம இப்படி பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு திருந்திருவாங்க அப்படின்னு நினைச்சு அந்த ஆன்ட்டி பண்ணது ஒரு விளையாட்டுக்காக ஒரு விஷயம் பண்ணது, அது வந்து கடைசியில அவங்களுக்கே வினையா வந்து முடிஞ்சிச்சுதான் சொன்னோம். அதாவது விளையாட்டு வினையாகும் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்க சும்மா எல்லாம் சொல்லாங்க. நாம வந்து அத அவங்க அறிஞ்சு தெரிஞ்சு எல்லாம் பண்ணிதான் அவங்க வந்து சொல்றாங்க. அது வந்து நம்ம சும்மா ஒரு மூட நம்பிக்கை விட்டுறாம நம்மளும் அதை எடுத்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இருக்கணும். இப்ப என்ன பண்றது? இந்த ஒரு குட்டி ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோல மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய்.